தமிழ்நாடு முஸ்லிம் முன்னேற்றக் கழகம் முப்பதாம் ஆண்டு துவக்க விழாவினை முன்னிட்டு விருத்தாச்சலத்தில் கடலூர் மாவட்டம் பார்வை இழப்பு தடுப்பு சங்கம் மற்றும் வெங்கடேஸ்வரா மருத்துவக் கல்லூரி மருத்துவமனை மற்றும் ஆராய்ச்சி மையம் சார்பில் இலவச கண் சிகிச்சை முகாம் மற்றும் பெண்களுக்கான இலவச பிரசவம் அறுவை சிகிச்சை ஆலோசனை முகாம் நடைபெற்றது. கடலூர் மாவட்டம் விருத்தாச்சலம் தனியார் திருமண மண்டபத்தில் தமிழ்நாடு முஸ்லிம் முன்னேற்றக் கழகம் முப்பதாம் ஆண்டு துவக்க விழாவினை முன்னிட்டு கடலூர் மாவட்ட பார்வை இழப்பு தடுப்பு சங்கம் மற்றும் வெங்கடேஸ்வரா மருத்துவக் கல்லூரி மருத்துவமனை மற்றும் ஆராய்ச்சி மையம் சார்பில் பொதுமக்களுக்கான இலவச கண் சிகிச்சை முகாம் மற்றும் பெண்களுக்கான இலவச பிரசவம் அறுவை சிகிச்சை ஆலோசனை முகாம் தமிழ்நாடு முஸ்லிம் முன்னேற்றக் கழகம் மற்றும் மனிதநேய மக்கள் கட்சியின் விருத்தாச்சலம் நகர தலைவர் டாக்டர் அன்வர் பாஷா தலைமையில் நடைபெற்றது. இந்த முகாமை பயன்படுத்தி விருத்தாச்சலம் மற்றும் அதனை சுற்றியுள்ள கிராமத்திலிருந்து பொதுமக்கள் கலந்து கொண்டு அவர்களின் கண் பிரச்சனையை பற்றி அறிந்து அதற்கான உரிய சிகிச்சை பெற்று செல்கின்றனர். மேலும் தமிழக முஸ்லிம் முன்னேற்றக் கழகம் மற்றும் மனிதநேய மக்கள் கட்சியின் மாநில நிர்வாகி அப்துல் ஜலீல் முகாமை துவக்கி வைத்தார். மாநில துணை செயலாளர், மாவட்ட செயலாளர், மாவட்ட துணை செயலாளர் அழைப்பாளராக பங்கேற்றனர்.